இப்போ நம்ம முள்ளு முருங்கை, இப்போ கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தோம். வெங்காயம் கடலப்பருப்பு வறுத்து போட்டு பாருங்கள், பணியாரம் ஊற்றியாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம், வேகுது, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ எல்லா பணியாரமும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிறோமா?
இப்போ நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. வாங்க, நம்ம சட்னி வச்சுருக்கேன், கார சட்னி வச்சுருக்கேன். இந்த பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
நீங்களும் கல்யாண முருங்கை இலையில பணியாரம் சுட்டு சாப்பிட்ணும்னா ஃபுல் வீடியோவாக பார்க்கணுன்னா கீழே லிங்கு கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்களும் பணியாரம் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு மருத்துவ குணம் கொண்ட முள்ளு முருங்கை இலை பணியாரம் தான் இது.
சரிங்களா? நல்லா வெந்திருக்கு. கடலப்பருப்பு வாசம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே கூட சாப்பிடலாம். நம்ம சட்னி தேவைன்னா வச்சுக்கலாம், சாம்பார் இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஒரு மருத்துவ குணம் கொண்ட பணியாரம் தான் இது. எனக்கு தெரிஞ்ச முறையில் என்னோடய ஸ்டைலில் அந்த பணியாரத்தை நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி கல்யாண முருங்கையில் கிடச்சா பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயம்லாம் வெட்டி போட்டு ஆல்ரெடி மாவு அரைக்கும் போதே நம்ம பூண்டு மிளகு ஜீரகமெல்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள். Okay, bye.